இந்த முன்னாடி இருக்கிற கொடியெல்லாம் கொஞ்சம் லைட்டா இறக்குங்களேன். பின்னாடி உள்ள அண்ணனோட அண்ணன், அக்கா, தங்கச்சி முகம்லாம் தெரிய மாட்டேங்குது. நம்ம ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நம்மவர் சரியா 7 நிமிஷத்துல வந்துருவார். ரொம்ப பக்கத்துல. அது வரைக்கும் நீண்ட நேரமா எல்லாரும் காத்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்லை, 10 வருஷம் பொறுத்துக்கிட்டோம். ஒரு பாழா போன ஒரு ஆட்சியை 7 நிமிஷம் பொறுத்துக்க மாட்டோமா? ஒரு நல்ல ஆட்சிக்கு வர்றதுக்கு. பேரன்பு கொண்ட பெரியவர்களே, palladam பாராளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களே, ஆனா இந்த கொடியெல்லாம் கொஞ்சம் இறக்குங்க. பின்னாடி உள்ள தலைவர் வரும்பொழுது உயர்த்தி பிடிக்கலாம். ஆமா, நான் உங்கள ஒருத்தன். நிறைய பேர்த்த பார்த்து பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். உங்களுடைய அன்பு உங்கள் கொடிகளில் தெரிய வேண்டாம், உங்களுடைய மனசுல தெரிஞ்சா போதும். நண்பர்களே, ஒரு மிகப்பெரிய ஜனநாயக யுத்தத்தை இந்திய ஒன்றியம் சந்திக்க இருக்கிறது. நண்பர்களே, பல கிராமங்களிலிருந்து இங்க நீங்க எல்லாம் கூடியிருப்பீங்க. நானும் சராசரி ஒரு கிராமத்துல பிறந்தவன் தான். ஏன் இதை சொல்றேன்னா, ஒவ்வொருத்தரும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு இழந்திருப்போம்னு தெரியும். ஆனால் அப்படி இழந்து பெற்றதையெல்லாம் அடியோடு இழக்க வேண்டிய ஒரு சூழலை இன்றைய மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கின்ற பாஜக அரசு ஏற்படுத்தி ஒரு பெரும் நெருக்கடியை இந்தியா முழுக்க உள்ள ஒவ்வொருவருக்கும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. எனவேதான் இதை சாதாரணமாக ஒரு தேர்தலா நாம எடுத்துக்கொள்ளவே கூடாது. 5 வருஷத்துக்கு ஒரு முறை ஓட்டு போட்டா ஒருத்தர் பதவிக்கு வருவார். தேவைப்பட்டா அவர்கிட்ட போய் நம்ம சிபாரிசுக்கு நிற்போம். அப்படி இல்லைன்னா அவர் வரும்போது வணக்கம் வைப்பார். எனக்கும் அந்த எம்எல்ஏவை தெரியும், எம்பியா தெரியும். இப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டு நாம அப்பப்போ ஓட்டு போட்டுட்டு நாம நம்ம வேலைக்கு போயிடுவோம், அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க. அப்படித்தான் இதுவரைக்கும் ஜனநாயக நாட்டுல இந்த ஒரு தேர்தலை கடந்து போய்கொண்டே இருக்கிறோம். ஆனால் இந்த தேர்தலை இங்க இருக்கிற யாரும் ஒவ்வொருத்தரும் அப்படி பார்க்க முடியாத ஒரு சூழலை ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாஜக அரசு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கிறது. எப்படின்னா, இந்தியாவுல பல்வேறு மொழி பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதான் பேசுற மொழிகள். எனக்கு தமிழ் தெரியும், ஒருத்தருக்கு சமஸ்கிருதம் தெரியும், ஒருத்தருக்கு கன்னடம் தெரியும், ஒருத்தருக்கு குஜராத்தி தெரியலாம், ஒருத்தருக்கு மலையாளம், ஒருத்தருக்கு தெலுங்கு, எல்லாம் தெரியலாம். ஆனால் வாழும் பொழுது எல்லோரும் ஒற்றுமையாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு நிறைய மதங்கள் இருக்கிறது இந்தியாக்குள்ள. நம்ம சொல்றது மாதிரி பெரும் மதங்களான இந்து மதமும் கிறிஸ்துவ மதமும் இஸ்லாமிய மதத்துக்கு அப்புறம் பௌத்தம் புத்தம் நிறைய இருந்துட்டு இருக்கு. இன்னும் வடக்க போக போக புது புது மதங்களுக்கான பண்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒருபோதும் நம்மளுடைய தேசியத்தின் ஒற்றுமையை இதுவரைக்கும் உலக நாடுகள்லாம் வியந்து பார்க்கிறது. என்ன பார்க்கறதுன்னா, இவ்வளவு மதங்கள் இருக்கு ஒரு நாட்டுக்குள்ள, இவ்வளவு மொழிகள் இருக்கு, இவ்வளவு பண்பாடு இருக்கு, இவ்வளவு கலாச்சாரம் இருக்கு. ஆனால் எப்போதும் அவர்களுடைய தேசியத்தை மட்டும் இவ்வளவு பாதுகாப்பா வச்சிருக்கிறாங்களேன்னு உலக நாடுகளே இந்தியாவை பார்த்து ஒரு காலத்தில் பெருமைப்பட்டது. இந்த 10 வருஷமா இல்ல, ஒரு காலத்தில் உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. ஆனால் இந்த கடந்த 10 ஆண்டுகளாக அதற்கு ஒரு மிகப்பெரிய சாபக்கேடாக ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த அச்சுறுத்தலை நிகழ்த்துவது பாஜக அரசு. காரணம், மதத்தால் நம்மளை பிரிக்கிறது, பேசுகிற மொழியால் நம்மளை பிரிக்கிறது, நம்மளை ஜாதியா பிரிச்சு பார்க்குது, நாம கொண்டாடுகிற திருவிழாக்களை பிரிச்சு பார்க்குது, நாம சாமி கும்புற தெய்வங்கள்ல பிரிச்சு பார்க்குது, நாம போடுற ஆடைகள்ல பிரிச்சு பார்க்குது, நாம என்ன நிறம், அவன் என்ன நிறம், இவன் கருப்பா இருக்கா, இவன் சிவப்பா இருக்கான்னு பிரிச்சு பார்க்குது. இப்படி பிரிவினைவாதத்தை ஒருபோதும் இந்தியா அனுமதிக்காது. அதனாலதான் மக்கள் நீதி மய்ய தலைவர் நம்மவர் கமல்ஹாசன் அவர்கள் இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கைகோர்த்திருக்கிறார். நண்பர்களே, நிறைய படித்தவர்கள், பண்பாளர்கள், தேசியத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள், நடுநிலைமையாளர்கள், சோசியலிச கருத்துக்களை தூக்கி பிடிப்பவர்கள் இருப்பீர்கள். நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் நீதி மய்யம் தொடங்கிய போது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு காலரை தூக்கி விட்டுட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சீங்களே, இப்ப மட்டும் என்ன கூட்டணிக்கு வந்துட்டீங்கன்னு கேட்கலாம். நீங்க மனசுக்குள்ளே கொண்டிருந்த கேள்விக்கு நான் வாய் திறந்து பதில் சொல்றேன். அப்படி ஒரு கட்சியை தொடங்கும் பொழுது ஒற்றை வரியில கட்சியோட கொள்கையை சொன்னார் எங்கள் தலைவர். ஒரே ஒரு வரிதான், இன்னும் சொல்ல போனா ஒரு வார்த்தை. நிறைய கொள்கைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சா பல பக்கங்கள் பல புத்தகங்கள் எழுதுவாங்க, இதெல்லாம் எங்க கட்சியோட கொள்கை. ஆனால் கற்றறிந்த எங்கள் தலைவர் ஒற்றை வார்த்தையில் ஒரு கட்சியின் கொள்கையை சொன்னால் மக்கள் நலனே மக்கள் நீதி மையத்தின் கொள்கை. இதற்குள் எல்லாம் அடங்கியிருக்கிறது. மக்களுக்கான நீதி, மக்களுக்கான நேர்மை, மக்களுக்கான நலன், மக்களுக்கான எதிர்காலம், மக்களுக்கான பண்பு, மக்களுக்கான உரிமை, மக்களுக்கான நாகரிகம், மக்களுக்கான வாழ்வாதாரம், மக்களுக்கான சுதந்திரம்.
அடங்கி கிடக்கிறது. மக்கள் நலன் என்ற ஒற்றை வார்த்தைக்குள் இந்த சமூகத்தை ஒரே உள்ளங்கையில் தூக்கி பிடித்த தலைவன் எங்கள் நம்மவர், நம்ம தலைவர் மட்டும்தான். ஆனால் அப்படி தொடங்கிய நம்மவர் இன்னைக்கு ஏன் கை கோத்தார்? அதே மக்கள் நலன் கருதி, தமிழகத்தின் மக்கள் நலன் மட்டுமல்ல, இந்தியாவின் கடைக்கோடியில் இருக்கிற ஒவ்வொருத்தருடைய நலன் கருதி, ஒவ்வொருத்தருடைய சுதந்திரத்தை பாதுகாக்க, ஒவ்வொருத்தருடைய உரிமையை பாதுகாக்க, எங்கள் பெண்களை பாதுகாக்க, எங்கள் மாணவர்களை பாதுகாக்க, எங்கள் வயசானவர்களை பாதுகாக்க. இந்த நேரத்தில் தமிழகத்தில் கொள்கை ரீதியாக ஒவ்வொரு கட்சிக்கும் சிறு சிறு இடர்பாடுகள் இருக்கலாம், முரண்பாடுகள் இருக்கலாம், ஏற்ற இழிவுகள் இருக்கலாம். அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மக்கள் நீதி மையத்துக்கும் திமுகவுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரசுக்கும் இப்படி பல்வேறு வேற்றுமைகள் இருக்கலாம். அது கருத்து வேற்றுமைகள், அவ்வப்போது பேசி தீர்க்க வேண்டிய வேற்றுமைகள், அப்போது பேசி தீர்வு காண வேண்டிய வேற்றுமைகள். அந்த வேற்றுமைகளை நாம் களைந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று மக்கள் நீதி மய்யம் தொடங்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனைய நாம என்னைக்கு வேணாலும் சரி பண்ணிக்கலாம். ஆனா தமிழ்நாடே பறி போய் விடுமோ இன்றைய பாஜக அரசிடம் என்ற அந்த கோபத்தில் தான் எங்க அண்ணன் தம்பி பிரச்சனை அப்புறம் பார்த்துக்கிறோம்டா, திராவிட இயக்கங்களும் எங்களுக்குள் இருக்கிற சிறு சிறு கொள்கை கோட்பாடுகளும் இருக்கிற முரண்பாடுகளையும் அப்புறம் நாங்க பார்த்துக் கொள்கிறோம். ஆனால் இந்த நேரத்தில் எங்கிருந்தோ வருகிற நீ எங்களை ஒருபோதும் பிரித்தாடக்கூடாது என்கின்ற ஒற்றை சிந்தனைக்காகத்தான் பல்வேறு விமர்சனங்களை தாண்டி பல்வேறு முரண்பாடுகள் இருந்த போதும் தூக்கி முதுகுக்கு பின்னே தூக்கி எறிந்துவிட்டு இன்றைக்கு துணிந்து ஒரு தலைவன் தன் வேட்பாளர் இந்த தேர்தலில் இல்லை, மக்கள் நீதி மையத்தினுடைய வேட்பாளர் இந்த தேர்தலில் இல்லை, மக்கள் நீதி மையத்துடைய சின்னம் இந்த தேர்தலில் இல்லை, ஆனால் எங்கள் எண்ணம் இந்த தேர்தலில் இருக்கிறது. ஒரு ஆளும் கட்சி, ஒரு எதிர்கட்சி இன்றைக்கு தேசியத்தை எதிர்க்கிற ஒவ்வொருத்தருடைய எண்ணத்தையும் மக்கள் நீதி மய்ய தொண்டர்கள் தன்னகத்தே புகுத்திருக்கிறார்கள் என்றால் ஒரு நேர்மையின் கொம்பன் நான். நான் விழுந்துருவேன், என் பொண்டாட்டி ரொம்ப வருத்தம், எங்க அண்ணன் அப்பாசு வருத்தப்படுறாரு. அப்ப இந்த நேரத்துல முரண்பாடுகளை கலந்து விட்டு ஒற்றுமையாய் இருக்கணும். ஏன்னா இப்ப நான் சொல்றேன், எல்லா இடத்துலயுமே இதை பகிரங்கமா சொல்றேன், நிக்கிற இடத்துல இருந்து உங்களை ஒரு ரவுண்ட் அப்படியே சுத்தி பாருங்களேன். உங்களை சுத்தி இருக்கிற ஒரு 10 பேர் யாருன்னு பாருங்க, பாருங்க, பார்க்கதான் சொல்றேன், சும்மா பாருங்க ஜாலியா.
அவங்க என்ன ஜாதின்னு தெரியுமா? என்ன மதம்னு தெரியுமா? என்ன மொழி பேசுவாங்கன்னு தெரியுமா? எந்த சாமி கும்பிடுவாங்கன்னு தெரியுமா? எந்த கலாச்சாரம் தெரியுமா? ஆனால் எங்களுக்கு எதுவும் தெரியாது. அவரவர்களுக்கு ஒரு மதம், அவரவர்களுக்கு ஒரு இனம், அவரவர்களுக்கு ஒரு மொழி. ஆனாலும் நாங்கள் இந்திய தேசியத்தில் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களை பிரித்தாளுகிற அந்த உரிமை உனக்கு எவன்டா கொடுத்தது? நாங்கள் கேட்பது அதுதான். 1000 மொழிகள் இருக்கிறது, 1000 இனம் இருக்கிறது. கருப்பு சிவப்பென்று நினைத்தால் நாங்கள் வேறுபட்டு இருப்போம். ஆனால் ஒருபோதும் எங்களுக்குள் உள்ள அன்பு என்ற அறத்தை நாங்கள் விட்டுக் கொடுத்ததே இல்லையே. மத்தியில் ஆண்டிருக்கிற பாஜக அரசு என்ன தெரியுமா செய்து, நீ இந்த மதத்துக்காரே, இவன் இந்த மதத்துக்காரனுக்கு எதிரான, இவன் இந்த மதத்துக்காரே, இவன் மதத்துல இருக்கிற சாமி உனக்கு உதவாது, உன் சாமி இவனுக்கும் பிடிக்காதுன்னு ஒரு சாமியவே கட்சிக்கு சொந்தமாக்கி விட்டாங்க. பாரதிய ஜனதா தமிழ் இந்தியாவுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி, அதாவது ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இஸ்லாமியர்களுடைய மசூதிகளில் புயல் வெள்ளம் வரும் பொழுது எத்தனை இந்துக்கள் போய் அங்கே நாம் போய் பாதுகாப்புக்காக நாம் போய் அங்கே அடைக்கலமானோம் தெரியுமா? கிறிஸ்துவ ஆலயங்கள் இஸ்லாமியர்களுக்கு இடம் கொடுக்கலையா? இந்துக்களுக்கு இடம் கொடுக்கலையா? இந்துக்கள் ஆலயங்களில் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் போய் அடைக்கலமாகலையா? எங்கள் தெய்வங்கள் வேண்டுமென்றால் வேறாக இருந்தது மோடி அவர்களே, ஆனால் எங்க அன்பு ஒன்றாக இருந்தது. பிரித்தாளுகிறீர்கள். ஒரே ஒரு கொள்கை, எங்களுடைய தெய்வங்களும் ஆலயங்களும் வேறாக இருந்தது, ஆனால் எங்களுடைய அன்பு ஒன்றாக இருந்தது. எந்த மதம் அன்பு வேண்டாம் என்று சொல்கிறது? எந்த கோட்பாடு அன்பு வேண்டாம் என்று சொல்கிறது? நாங்கள் எல்லாத்தையும் மறைத்து அன்பாகத்தானே இருந்தோம். ஆனால் இன்றைக்கு மதம் என்கின்ற போர்வைக்கை போர்த்திக் கொண்டு தெய்வத்தின் பின்னாடி நின்று கொண்டு எங்களை பிரித்தாளுகிற இந்த பாஜக அரசை இந்த மண்ணிலிருந்து அடியோடு விரட்ட வேண்டும். நண்பர்களே, உங்களுக்கு தெரியுமா இவ்வளவு பெரிய கொடுமை நடக்குது தெரியுமா? இந்த பூமியில தினந்தோறும் நமக்கு சோறு போறான விவசாயி அவன் போராடுறதுக்கு இந்த மண்ணுல உரிமை இல்லை. டெல்லியில மாத கணக்குல விவசாயிகள் போராடுறான். அவனை என்ன செய்யறான்னா டெல்லிக்குள்ளேயே விடக்கூடாதுன்னு இரும்பு வேலி அமைச்சு ராணுவத்தை கொண்டாந்து இறக்கி பட்டினி பசியில கடடா, ஆனா எக்காரணத்தை கொண்டு உள்ள வந்து போராடக்கூடாதுன்னு ஒரு அரசு தடுக்குது. அவன் என்ன உன் ஆட்சியில அதிகாரத்தையா கேட்டான்? உன் வீட்டு ரூம்ல படுத்து தூங்குறேன் நான் கேட்டான்? இல்ல உன் சட்டையை எடுத்து போட்டுக்கிறேன் நான் கேட்டான்?
அவன் உழைக்கிற உழைச்சு கொண்டு வர அந்த பொருட்களுக்கு நியாயமான விலையை கேட்டான் பிரதமர் அவர்களே. அவனுக்கு இந்த மண்ணுல போராடுறதுக்கு அனுமதி இல்லை. ஆனா 3 முறை இந்தியாவில் தடை செய்யப்பட்ட இயக்கமான RSS இயக்கத்திற்கு இந்த மண்ணில அணிவகுப்பு நடத்துவதற்கு அனுமதி கொடுக்கிறது. இந்த அரசு நல்ல அரசா நாசமா போன அரசான்னு பாருங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை. மணிப்பூர்ல நிர்வாணமா அழைத்துக் கொண்டு வரும் பொழுது காவல்துறையும் அதே ராணுவமும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது பதில் சொல்ல மறுத்த பிரதமர் அவர்களே, நீங்கள் எப்படி எங்களுக்கு தலைவராக முடியும்? ஒரு வீராங்கனை பகிரங்கமாக தான் வழங்கிய அந்த அத்தனை பதக்கங்களையும் தூக்கி பாராளுமன்றத்துக்கு முன்பு எரிந்து விட்டு சொல்கிறார், உன் அமைச்சர்களால் நான் கெடுக்கப்பட்டேன், என் கற்பு சூறையாடப்பட்டது என்று. அதை கேட்க நாதியற்ற பிரதமர் அவர்களே, உங்களை எப்படி மறுபடியும் எங்கள் தாய்க்குலம் மன்னிக்கும்? அதைத்தான் கேட்கிறோம். இந்த லட்சணத்தில் அவர் சொல்றார் நண்பர்களே, நாங்க 10 வருஷம் ஆண்டது டெய்லருங்கிறார். எது டெய்லரு? 440 ரூபா கேஸ் இன்னைக்கு 1200 ரூபா வந்தது டெய்லர். அப்ப மெயின் பிக்சர் எப்படி இருக்கும்? 73 ரூபா வித்த பெட்ரோல் டீசல் விலை இன்னைக்கு 100 தாண்டி இருக்கிறது. ட்ரெய்லரே இப்படி இருக்குன்னா மெயின் பிக்சர் எப்படி இருக்கும்? நல்லா புரிஞ்சுக்கங்க. என் மணிப்பூர் சகோதரி நிர்வாணமாக அழைச்சு வரப்பட்டது ட்ரெய்லர் என்றால் மெயின் பிக்சர் எப்படி இருக்கும்? எங்கள் வீராங்கனைக்கு பாதுகாப்பு இல்லை என்கின்ற போது உங்கள் ட்ரெய்லர் இப்படி இருந்தால் மெயின் பிக்சர் எப்படி இருக்கும்? நீங்கள் பணக்காரர்களுக்கான பிரதமர் அவர்களே, எங்கள் பாட்டாளிகளுக்கான பிரதமர் நீங்கள் இல்லை. எங்களுக்கு நீங்கள் வேண்டாம். இவ்வளவுதான் நம்ம சொல்ல வரோம். இந்த தேர்தல் எதுவுமே வேண்டாம். ஒரு பிராமணன் ஒரு ஆலயத்துக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு சொல்றான், ஏன் டா போட்டு பேசுற? நான் சொல்றான், பாண்டுராமனுக்கு பிடித்த பூ தாமரை பூவான், நியாயமானதுதான். ஆனா பாட்டாளிகளுக்கு பிடிக்காத பூவும் தாமரை பூ தான்டா. உனக்கு பிடிச்சதுன்னா பாட்டாளிகளுக்கு பிடிக்காத தான். ஏன் கேட்டா ஆலயத்துக்குள்ள பிரச்சாரம் பண்றான் சார். ஒரு தெய்வம் அன்பை தேடி அன்பை நாடி தன்னுடைய துக்கங்களையும் கவலைகளையும் தெய்வத்தின் முன்னாடி ஒப்படைக்குவதற்காக ஓடி சரணடைகிற அந்த பொதுமக்களுடைய நம்பிக்கையை தெய்வத்தின் முன்னால் உட்கார்ந்துகிட்டு ஒருத்தன் அரசியல் பண்ணிட்டு இருக்கான் சார். எப்படி சார் இந்த பூமியில எப்படி சார் ஜனநாயகம் நிலைக்கும்? எப்படி சார் பண்பாடு நிலைக்கும்? நான் பேச விட மாட்டேன், வரேன்.
வர இந்த மாதிரி வச்சு வெளுக்கணும். வர ஆலயம் வந்து கிழிக்கலாமா? கிழிச்சிருவோம். இந்த வர என்னன்னா நம்ம இங்க வந்து எதுக்கு இது அடிக்கடி சொல்றேன்னா, இது தேர்தல நான் வேடிக்கைக்காக கைத்தட்டுக்காக பேசவில்லை நண்பர்களே. அப்படியே கொதித்து போய் எப்படி பாரதி சொன்னானோ, அக்கனி குஞ்சொன்று கண்டேன் அங்கொரு காட்டிலே வர ஒன்றிலே வைத்தேன் வெந்து தணிந்தது காடு. ஒவ்வொருத்தரும் ஒரு தீப்பொறியா இருக்க வேண்டியிருக்கிறது. காவி நிறத்தை போர்த்திக் கொண்டு எந்த களவாணி ஊருக்குள் வந்தாலும் கால் தெறிக்க ஓட வைக்க வேண்டியிருக்கிறது. இதற்கு ஒரு புதுசா ஒரு தலைவர் வந்திருக்கார். யாரு? பாஜக மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களை அண்ணேன்னு சொல்றது ஒரு 3 நாள் வரைக்கும் நியாயம்னு நினைச்சேன். ஆட்டுக்குட்டிக்கு ஒரு மரியாதை இருக்குங்க, அதை கெடுத்துறாங்க. அது பச்சை இலையை போட்டா கூட பண்போட பின்னாடி வரும். அது உண்ட வீட்டுக்கு ரெண்டனம் பண்ணவே பண்ணாது. தன் குட்டிகளுக்கு சரியாக பால் கொடுக்கும். தன் வீடு தேடி வரும். யார் எஜமானர் என்று ஆட்டுக்குட்டிக்கு தெரியும். நிச்சயமாக அடுத்த வீட்டில தாவி பார்க்காது. அது திருட்டு வீசியோ எடுக்காது. அது அடுத்தவங்களை போட்டு விடாது. அது அடுத்தவங்களை குறை சொல்லாது. அதனால இன்று முதல் அண்ணன் அண்ணாமலை அவர்களை ஆட்டுக்குட்டி என்று சொல்வதை நாங்கள் விட்டு விடுகிறோம். ஏனென்றால் எங்கள் ஆட்டுக்குட்டிகள் மீது எங்களுக்கு பெரிய மதிப்பு உண்டு. எங்க குடும்பத்துல எங்க அண்ணன் தம்பி போல ஆட்டுக்குட்டியும் ஒரு உறுப்பினர். அவர்களை நாங்கள் அவமானப்படுத்த விரும்பவில்லை. அதெல்லாம் சொல்ல வரேன். என்னன்னா, எங்க தலைவர் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்கிறார்னா, தனி மனித விமர்சனம் என்பது அரசியல் இருக்கக்கூடாது என்று. அண்ணே அண்ணே, உன் வயித்தெரிச்சல் எனக்கு புரியுது, உனக்கும் சேர்த்துதான் பேசுறேன், கொஞ்சம் அமைதியா இரு. ஒண்ணுமில்ல, தலைவர் இந்த ஒரு 3 நிமிஷத்துல வந்துருவான். நான் சொல்றேன். இந்த பக்கம் இருட்டா இருக்கிறதுனால பார்க்க முடியல, மன்னிச்சுக்கங்க. அப்ப எதுக்கு இங்க வர முடியல, விஷயத்துக்கு வருவேன்.
நண்பர்களே, எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறார், நல்லா புரிஞ்சுக்கங்க. தனி மனித விமர்சனம் கூடாது என்று, கீழ்த்தரமான ஒருவரை பற்றி விமர்சனம் கூடாது என்று. அதனால் தான் இத்தனை பிரச்சனை. ஒரு நிமிஷம் எங்களை சேர்த்து பேசிடுவோம். இத்தனை நாள் பிரச்சனை இல்ல, எல்லாவற்றிலும் அது பிரதமராக இருக்கட்டும் அல்லது மாநில தலைவர் அண்ணாமலையாக இருக்கட்டும், எல்லோருக்குமே நாங்கள் மரியாதை கொடுத்துதான் ஒரு விமர்சனம் செய்தோம். ஆனால் ஒரு 4 நாட்களுக்கு முன்பு எங்கள் தலைவரை அவர் விமர்சனம் செய்கிறார். என்ன விமர்சனம் செய்கிறார்னா, மூளை நல்லா இருக்கான்னு போய் டெஸ்ட் பண்ணுங்கிறார். எனக்கு ஒண்ணுமே புரியல. அண்ணன் அண்ணாமலை அவர்களே, நம்ம ஒரு பொதுவா நாம ஒரு பொருளை வாங்கணும்னா என்ன பொருளை வாங்குவோம்? நம்ம கிட்ட இல்லாத பொருளை தான் வாங்குவோம். அதானே? நாம ஒரு விஷயத்த நிறைய பேசிக்கிட்டே இருந்தோம்னா, ஐயோ இந்த பொருள் மேல ஆசை இருந்தா தான் பேசுவோம். ஒருவேளை உங்களுடைய சிந்தனை நமக்கு மூளை இல்லையே என்பதற்காக இந்த வார்த்தை சொன்னீர்களா, அல்லது நீங்கள் படித்த 20,000 புத்தகத்தில் மூளையை பற்றி ஒரு புத்தகம் கூட இல்லையா? நாங்க கேட்கறது அவ்வளவுதான். ஆனா ஒரே ஒரு விஷயங்க, மூளையை பற்றி பேசுறதுங்க மூளை இருக்கணும் இல்லையா? மூளையை பற்றி பேசுறவங்களுக்கு மூளை இருக்கணும் இல்லையா? அப்ப யார யாரு பேசணும்னு ஒரு அருகதை இருக்குல்ல. அண்ணாமலை அவர்கள் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார், கோயம்புத்தூர்ல வெயில் அதிகரிச்சதுக்கு திமுக தான் காரணம்னா. இவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு. ஏமா நீங்க சொல்லுங்கம்மா, நீங்க இப்ப ஸ்கூலுக்கு போயிருந்தீங்களா? வெயில் அதிகரிச்சா திமுக ஆட்சி வந்துச்சா வெயில் அதிகரிக்குமா? இல்ல ஆளும் கட்சி தான் இது வெயில் அதிகரிக்கிறதுக்கு காரணம்னு சொல்றாருன்னா உங்க மூளையை பார்த்து நாங்க வியந்து போறோம். அவ்வளோ பெரிய மூளை. அப்ப நான் என்ன சொன்னா, தயவு செய்து நாங்க இப்பயும் சொல்றோம், நாகரிகத்துக்கு கட்டுப்பட்டு, எங்களுடைய பண்பாட்டுக்கு கட்டுப்பட்டு, அரசியல் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு ரொம்ப நியாயமா நேர்மையா விமர்சிச்சுட்டு இருக்கிறோம். இன்ன ஒரு முறை எங்கள் தலைவரை பற்றியோ அல்லது மற்றவர்களை கூட பற்றியோ தரக்குறைவாக பேசினார்கள், நாங்களும் என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்கிறீர்கள், எடுக்க வேண்டியிருக்கும் நண்பர்களே. எனவேதான் அண்ணாமலை அவர்களே, நீங்கள் மூளை இல்லை என்று சொன்ன அந்த தலைவரை தான் இன்றைக்கு உலகம் உலக நாயகன் என்று கொண்டாடி கொண்டிருக்கிறது.
இந்த மண்ணில் கலை இலக்கிய பண்பாடுகள் இன்னும் 20 வருடம், இன்னும் 50 வருடம் கழித்து என்ன வரும் என்பதை முன்கூட்டியே யோசிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றலுடைய தலைவன் எங்கள் தலைவன். யாரை பார்த்து மூளை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க? முதல்ல உனக்கு மூளை இருக்கான்னு போய் சோதி. முதல்ல சோதி, அதுக்குள்ள இருக்கிற மூளையா இல்ல களிமண்ணான்னு தெரியும். அப்புறம் அவர்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இவரு காக்கி சட்டையை கலட்டி காவி சட்டை போடும் பொழுது யோசிச்சிருக்கணும் அந்த கட்சியோட வரலாறு. இன்னும் இவருக்கு நினைப்பு காக்கி சட்டை போட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அது இல்லை. எனவேதான் உங்களுடைய விமர்சனங்களை அடக்கி பேசுங்கள். நாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற நம்மளுடைய தலைவர் விஜய்.